கிழக்கு பல்கலைக்கழக திருகோணமலை வளாகத்தின் சித்த மருத்துவ பிரிவினால் மெடிசித்தா 2013 கண்காட்சி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. உயர்கல்வி அமைச்சர் SP Dissanayake பிரதம அதிதியாக கலந்து கொண்டு இந்த கண்காட்சியினை திறந்து வைத்தார்.
இந்த நிகழ்வில் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் பேராசிரியர் ஷனிகா ஹிரும்புரேகம உள்ளிட்ட மேலும் பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
We have a master plan to develop the
இலங்கையில் உயர்கல்வி மற்றும் முன்பள்ளி கல்வி ஆகியவற்றை அபிவிருத்தி செய்வதற்கான பாரிய திட்டம் ஒன்று எம்வசம் உள்ளது. இலங்கைக்குள் தனியார் மற்றும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் ஸ்தாபிக்கப்படுவதன் ஊடாக 5 முதல் 20% வரையான புலமைப்பரிசல்களை பெற்றுக்கொள்வதே எமது நோக்கமாக காணப்படுகின்றது. இதனூடாக எமது திறமையான மாணவர்கள் பணத்தை செலவிடாது வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வியை கற்றுக்கொள்வதற்கு முடியும்.
Campuses here and the private university colleges too.
இந்த கண்காட்சியில் திருகோணமலை சித்த மருத்துவ மாணவர்களினால் அமைக்கப்பட்டிருந்த இயற்கை கண்காட்சி கூடங்கள் மாணவர்களையும் பொதுமக்களையும் கவரக்கூடியதாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது.